விரிவுரையாளர் ஒருவர் தனது விடுதியில் மாணவி ஒருவரை தடுத்து வைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணையத்தால் தற்போது முறையான விசாரணை நடாத்தப்பட்டு வருவதாகவும், இது மிகவும் சுயாதீனமான மற்றும் பாரபட்சமற்ற ஒரு குழுவால் மேற்கொள்ளப்படுவதாகவும் பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். வயம்ப பல்கலைக்கழகத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய தொழில்நுட்ப கல்லூரியை அதிகாரப்பூர்வமாக கையளிக்கும் தேசிய விழாவில் பங்கேற்ற பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். விழாவுக்கு பிறகு பல்கலைக்கழகத்தின் தற்போதைய மாணவர் தலைவர் உட்பட மாணவர்கள் குழு ஒன்று சம்பவம் குறித்து புகார் அளிக்க வந்திருந்தது. மேலும் அவர்களில் இருவருக்கு பிரதமரை சந்தித்து சம்பவம் குறித்து எழுத்து மூலமாகவும் வாய் மொழியாகவும் தெரிவிக்க வாய்ப்பு கிடைத்தது குறிப்பிடத்தக்கதாகும்.